உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை இந்த தளம் மூலமாக நாம் வழங்கியிருக்கிறோம். இந்த தளத்திலே கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தில் இருந்து 174வது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 175வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். கதிரவ ஒளியாற்றல் கொண்ட ராமனே, நீ உனது கடமையை ஆற்றும் வண்ணமாக அச்சிவவில்லை வளைத்து வெற்றியுடன் திரும்புவாய் என்று விஸ்வாமித்திர முனிவர் ராமனுக்கு ஆணையிடல். பாடல் எண் 175. கதிரொளியோய் சென்று உனது கடமையினை ஆற்றிடுவாய், அதிரடியாய் வெற்றி என்னும் அறமாகி பூத்திடுவாய், உதித்தே முன் சென்றிடுவாய், ஒளி வில்லின் மெய்தொடுவாய், மதித்து அன்பின் நான் இடுவாய், மலையன்பாய் நடையிடுவாய். இதுவே அந்த 175வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். கதிரொளியோய் சென்றுனது கடமையினை ஆற்றிடுவாய் என்ற முதல் வரிக்கான விளக்கம். கதிரவ குலத்தின் ஒளி ஆற்றல் போல் நல் ஒளி ஆற்றலால் உலகை காக்கும் பரிதி குலத்தின் ஆற்றலுடைய வீரனாகிய ராமனே, நீ மேடை சென்று அங்கே உனது கடமையாகிய அச்சிறப்பு மிக்க சிவவில்லை வளைக்கும் பணியை செய்திடுவாய். அதிரடியாய் வெற்றி என்னும் அறமாகி பூத்திடுவாய் என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கம். அப்பணியில் இங்கே இருக்கின்ற வீரர்கள் யாவரும் அதிர்வுற்று போகும் அளவிலான அதிரடி என்னும் பெரும் வெற்றியை விளைவிக்கும் அறமாக நீ வெளிப்படுவாய். தீமை என்னும் மரச்செயல்களால் துன்புறும் உலகுக்கு உனது வெற்றியே நன்மை வழங்கும் அறம் போன்றது என்பதால் அந்த அறத்தின் வெற்றியை நீ ஆக்கி வைத்து அவ்வறத்தை ஆக்கும் அறப்பூவாக பூத்திடுவாய். உதித்தே முன் சென்றிடுவாய், ஒளி வில்லின் மெய்தொடுவாய். கதிரவன் வானில் உதித்து முன்னேறி தன் கடமையை செய்வது போல் நீயும் கதிரவன் போலவே இம்மண்ணிலே தோன்றி சிவவில்லானது வைக்கப்பட்டிருக்கும் அந்த மேடை நோக்கி முன்னேறி செல்வாயாக. அங்கே அளவில்லாத ஆற்றலின் காரணமாக ஒளி எழுப்பும் வண்ணமாய் காட்சி தரும் அந்த பினாகம் என்னும் சிவவில்லின் மெய் என்னும் உடலை நீ உண்மை அன்பு கொண்டு தொடுவாயாக.
மதித்தன்பின் நான்கிடுவாய் மலையன்பாய் நடையிடுவாய் என்ற வரிக்கான விளக்கம். அத்துடன் அவ்வில்லை அன்புள்ளத்துடன் எடுத்து அதன் இரு முனைகளுக்கும் நடுவே அன்பின் பாலம் போல் கட்டப்படும் நான் என்னும் கயிற்றை அவ்வில்லின் முனைகளை வளைத்தே அம்முனைகளின் இடையே கட்டுவாயாக. அதனை செய்து முடித்ததும் மாமலையானது ஆகாயம் தொடர்நிற்கும் அளவிற்கு உயர்ந்து நின்று உயிர்களை வாழ வைக்கும் வளமிக்க காடுகளையும் ஆக்கி வைத்து எல்லையில்லாத அன்பு தரும் பெருமிதத்தில் நிமிர்ந்து நடப்பது போல் நீயும் வெற்றி நடை போடுவாய் என்று விசுவாமித்திர முனிவர் ராமனுக்கு ஆணையிட்டார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 176வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.